முடிவுக்கு வந்து பேரழிவுகரமான பதினைந்து மாத யுத்தம் கொண்டாடும் காசா மக்கள். காசாவில் அடுக்குமாடி கட்டடத்தின் மீது இஸ்ரேலிய ராணுவம் குண்டு வீசி தாக்குதல். ஒரு சில செல்வந்தர்களிடையே ஆபத்தான அதிகார குவிப்பு, அமெரிக்கர்களை எச்சரித்த பைடன். விண்ணில் பாய்ந்த SpaceX rocket. ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்த உள்ள மெட்டா நிறுவனம் பணி நீக்கப்படும் ஊழியர்கள். பிரபல பாலிவுட் நடிகர் மீது கத்திக்குத்து தாக்குதல். கனடாவிற்கான சேவையை நிறுத்தும் பிளே ஏர்லைன்ஸ் விமான சேவை நிறுவனம். காசா பகுதியில் பல பாலஸ்தீனியர்கள் பேரழிவுகரமான பதினைந்து மாத யுத்தம் இறுதியாக முடிவுக்கு வந்துவிட்டதென்று நம்பிக்கையில் கொண்டாடி வருகின்றனர். கத்தார் மற்றும் அமெரிக்காவின் கூற்றுப்படி இஸ்ரேலும் கமாசும் ஒரு போர் நிறுத்த முன்மொழிவுக்கு ஒப்புக்கொண்டன. இதில் சிறைப்பிடிக்கப்பட்டு மற்றும் கைதிகள் பரிமாற்றம் மற்றும் பாலஸ்தீனியர்கள் காசா முழுவதும் தங்கள் வீடுகளுக்கு திரும்புவது ஆகியவை அடங்கும். கமாஸ் அதை ஏற்றுக்கொள்வதாக அறிவித்துள்ள நிலையில் இன்னும் சில பிரச்சினைகள் இருப்பதாக இஸ்ரேல் கூறுகின்றது. காசாவில் பாலஸ்தீனியர்களுக்கு மகிழ்ச்சியானது தங்கள் அன்புக்குரியவர்கள் பலரின் மரணத்தின் மூலம் வாழ்ந்து உரிமை குழுக்களும் ஐக்கிய நாடுகளின் நிபுணர்களும் இனப்படுகொலை என்று வர்ணித்த இஸ்ரேலிய போரில் துக்கத்தால் தணிந்தது. பல பாலஸ்தீனியர்கள் அல் ஜசீராவிடம் இஸ்ரேலிய தாக்குதல்கள் மற்றும் வெளியேற்ற உத்தரவுகள் என்று அழைக்கப்படுவதால் வாய்ப்பு கிடைக்கும் தருணத்தில் தங்கள் நகரங்களுக்கும் கிராமங்களுக்கும் திரும்ப திட்டமிட்டுள்ளோம் என்று தெரிவித்துள்ளனர். போர் நிறுத்தம் ஏற்பட்டவுடன் நான் திரும்பி வந்து வடக்கு காசாவில் உள்ள பெய்ட் கனூனில் உள்ள எனது நிலத்தை முத்தமிடுவேன் என்று அறுபத்தி ஆறு வயதான உம் முகமது கூறினார். இஸ்ரேலிய வெடிகுண்டு தனது வீட்டில் விழுந்ததில் தனது பத்து குழந்தைகளில் இருவரை இழந்தார் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் காசா நகரின் மையத்தில் உள்ள தராஜ் சுற்றுப்புறத்தில் உள்ள ஷாபியா சந்திப்புக்கு அருகிலுள்ள அடுக்குமாடி கட்டடத்தின் மீது இஸ்ரேலிய ராணுவம் குண்டு வீசி தாக்குதல் நடத்தியுள்ளது என்று ஷெஹாப் செய்தி நிறுவனம் மற்றும் பாலஸ்தீனிய தகவல் மையம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. வடக்கு காசாவில் இஸ்ரேல் நடத்திய சமீபத்திய தாக்குதல் இதுவாகும். அப்பகுதியில் உள்ள ஆதாரங்கள் சமீபத்திய மணி நேரங்களில் குறைந்தது நாற்பது பேர் கொல்லப்பட்டதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கும் கமாசுக்கும் இடையில் சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட போர் நிறுத்த உடன்படிக்கை பெரும் துன்பங்களை தொடர்ந்து அனுபவித்து வரும் காசா மக்களுக்கு ஒரு நிவாரணம் தரும் என்று பாலஸ்தீனிய தேசிய முன்முயற்சியின் அரசியல் கட்சியின் தலைவர் விவரித்துள்ளார். மேலும் தெரிய வருகையில், எவ்வாறாயினும் ஞாயிற்றுக்கிழமை போர் நிறுத்தம் அமலுக்கு வரும் வரை இஸ்ரேலிய படைகளால் உக்கிரமான குண்டுவீச்சுகள் உட்பட பாலஸ்தீனிய மக்கள் எதிர்கொள்ளும் தற்போதைய சவால்கள் மற்றும் பரவலான அழிவினால் ஏற்பட்ட வடுக்கள் ஆகியவற்றை பர்ஹவுடி எடுத்து காட்டியுள்ளார். இஸ்ரேலின் போரின் அழிவுகரமான எண்ணிக்கையை பர்ஹவுடி வலியுறுத்தியுள்ளார். பெரும்பாலான வீடுகள் அழிக்கப்பட்டன, குடும்பங்கள் இழப்பால் சிதைந்தன. மேலும் அவர் இனப்படுகொலை, கூட்டு தண்டனை மற்றும் இன சுத்திகரிப்பு என்று அழைப்பதன் நீடித்த தாக்கம் என்பனவற்றை சுட்டிக்காட்டியுள்ளார்.
அமெரிக்காவில் உள்ள ஒரு சில செல்வந்தர்களிடையே ஆபத்தான அதிகார குவிப்பு குறித்து அமெரிக்கர்களை ஜோ பைடன் எச்சரித்துள்ளார். ஓவல் அலுவலகத்திலிருந்து பேசிய ஜோ பைடன் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இன்று அமெரிக்காவில் ஒரு தன்னலக்குழு தீவிர செல்வம், அதிகாரம் மற்றும் செல்வாக்குடன் உருவாகி வருகின்றது. இது நமது ஜனநாயகத்தையும் நமது அடிப்படை உரிமைகள் மற்றும் சுதந்திரத்தையும் அனைவரும் முன்னேறுவதற்கான நியாயமான வாய்ப்பையும் உண்மையில் அச்சுறுத்துகின்றது. அமெரிக்கர்கள் தவறான தகவல்களின் கீழ் புதைக்கப்படுகின்றார்கள். இது அதிகார துஷ்பிரயோகத்திற்கு வழிவகுக்கின்றது. பத்திரிகை சுதந்திரம் நொறுங்கி வருகின்றது எனவும் நாம் ஒன்றிணைந்து மேற்கொண்ட பணிகளின் தாக்கத்தை உணர சற்று நேரமாகும். இந்த நிலையில் நாம் விதைத்த விதைகள் வளர்ந்து வரும் தசாப்தங்களில் பூத்து குலுங்கும். அமெரிக்கா ஆபத்தில் இருப்பதை உணர்ந்துதான் நான் அதிபர் தேர்தலில் போட்டியிட்டேன். நான் நம் நாட்டின் மீது முழு அன்பையும் முழுமையாக அர்ப்பணித்துள்ளேன். அதற்கு கைமாறாக அமெரிக்க மக்களிடமிருந்து பல லட்சம் முறை அன்பு, ஆதரவு கலந்து ஆசீர்வாதத்தை பெற்றுள்ளேன் என்று தெரிவித்துள்ளார். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராகவும் விண்வெளித்துறையின் செயலாளராகவும் தமிழகத்தை சேர்ந்த விஞ்ஞானி நாராயணன் அதிகாரப்பூர்வமாக பொறுப்பேற்றுள்ளார். மேலும் தெரிய வருகையில், விஞ்ஞானி நாராயணன் அடுத்த இரண்டு ஆண்டுகள் இந்த பதவியில் நீடிப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராக இருந்த விஞ்ஞானி எஸ் சோம்நாத் ஓய்வு பெற்றதைத் தொடர்ந்து புதிய தலைவராக விஞ்ஞானி நாராயணன் அதிகாரப்பூர்வமாக பொறுப்பேற்றுள்ளார். இவரது வழிகாட்டுதலின்படி இஸ்ரோவின் புதிய விண்வெளி திட்டங்கள், ககன்யான் மனித விண்வெளி பயணம், விண்வெளியில் மிதக்கும் ஆராய்ச்சி மையம் அமைப்பது, இந்தியாவின் அடுத்த தலைமுறை ஏவுதள வாகனங்கள் உருவாக்கம் போன்ற திட்டங்கள் நடைபெறும் என இஸ்ரோ தெரிவித்துள்ளது. அமெரிக்காவை சேர்ந்த தொழிலதிபர் Elon Musk இன் SpaceX நிறுவனம் விண்வெளி ஆய்வில் ஈடுபட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், Space எக்ஸின் உதவியுடன் புறப்பட்டுள்ள அமெரிக்க நிறுவனத்தின் லேண்டர் மே மாதம் துவக்கத்திலும் ஜப்பான் நிறுவனத்தின் லேண்டர் மே மாத இறுதி அல்லது ஜூன் மாத துவக்கத்தில் நிலவில் தரையிறங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னணி விமான சேவை நிறுவனங்களில் ஒன்றான பிளே ஏர்லைன்ஸ் விமான சேவை நிறுவனம் கனடாவிற்கான சேவையை நிறுத்துவதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் இதனால் ஏற்கனவே முன்பதிவு செய்து கொண்டவர்களுக்கு எவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பது குறித்து அறிவிக்கப்படவில்லை. இதன்படி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியின் பின்னர் கனடாவிற்கான விமான சேவைகள் இடம்பெறாது என பிளே ஏர்லைன்ஸ் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் ஐஸ்லாந்திலிருந்து இந்த விமான சேவை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. எரிபொருள் செலவு உள்ளிட்ட ஏனைய செலவுகள் அதிகரிப்பு காரணமாக சேவையை முன்னெடுத்து செல்வதில் சிரமங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் விமான சேவை நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இதனால் விமான சேவையை இடைநிறுத்துவதாக அறிவித்துள்ளது. கனடாவிற்கான விமான சேவைகளை முன்னெடுத்து வந்து சில சிக்கன விமான சேவை நிறுவனங்கள் ஏற்கனவே சேவையை நிறுத்திக் கொண்டுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது.
லிபரல் கட்சியின் தலைவரும் நாட்டின் பிரதமருமான Justin Trudeau அண்மையில் பதவியை ராஜினாமா செய்திருந்தார். இந்த நிலையில் அவருடைய வெற்றிடத்திற்கு புதிய தலைவர் ஒருவரை தெரிவு செய்ய முனைப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் சில முக்கிய வேட்பாளர்கள் தேர்தலில் இருந்து விலகிக் கொள்வதாக அறிவித்துள்ளனர். கிறிஸ்டியா பிரீலண்ட், கரீனா கோல்ட் மற்றும் மார்க் கெனரி ஆகியோர் கட்சி தலைமை பொறுப்பிற்கு போட்டியிட உள்ளனர் என்று தெரிய வருகின்றது. இந்த நிலையில் ஏற்கனவே சில சிரேஷ்ட அமைச்சர்கள் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை எனவும் கட்சித் தலைவர் பதவிக்காக போட்டியிடப் போவதில்லை எனவும் அறிவித்துள்ளனர். இந்த நிலையில் பிரிட்டிஷ் கொலம்பியாவின் முன்னாள் முதல்வர் கிறிஸ்டி கிளார்க் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று தெரிவித்துள்ளார். வெற்றிகரமான ஒரு பிரச்சாரத்தை செய்வதற்கு கால அவகாசம் கிடையாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரபல பாலிவுட் நடிகர் saif ali khan மீது மர்ம நபர் ஒருவர் கத்தியால் தாக்கிவிட்டு தப்பி சென்ற சம்பவம் பாலிவுட் திரையுலகை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் மும்பையில் உள்ள தனது வீட்டில் saif ali khan உறங்கிக் கொண்டிருந்த போது நள்ளிரவு இரண்டு முப்பது மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் தாக்குதலில் சைப் அலிகானுக்கு ஆறு காயங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் அவற்றில் இரண்டு ஆழமானவை எனவும் அவருக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் பாந்த்ரா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இந்திய திரையுலகின் முன்னணி நடிகரான saif ali khan மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் பாலிவுட் திரையுலகை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மெட்டா நிறுவனத்தின் ஊழியர்களுக்கு பதிலாக செயற்கை நுண்ணறிவு ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்த உள்ளதாக மெட்டா நிறுவனம் ஆலோசித்துள்ளது. இந்த நிலையில் உலகம் முழுவதிலும் மெட்டா நிறுவனத்தில் எழுபத்தி இரண்டு ஆயிரம் பேர் பணிபுரிந்து வருகின்றார்கள். இந்த நிலையில் பேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் போன்ற பிரபல சமூக வலைத்தளங்களை இது நிர்வகித்து வருகின்றது. உலகம் முழுவதிலும் மெட்டா நிறுவனத்தில் எழுபத்தி இரண்டு ஆயிரம் பேர் பணிபுரிந்து வருகின்றார்கள். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல் நகரை தலைமையிடமாக கொண்டு பிரபல தொழில்நுட்ப நிறுவனமாக மெட்டா நிறுவனம் நிறுவன ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய உள்ளதாக அதன் தலைவர் மார்க் ஜூக்கர்பெர்க் தெரிவித்துள்ளார். நிறுவனத்தை சீரமைக்கும் வகையில் ஐந்து சதவீதம் அதாவது மூவாயிரத்தி அறுநூறு ஊழியர்களை நீக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான பட்டியல் தயாராகி வருகின்றது என தெரிவித்துள்ளார். அடுத்த மாதம் பத்தாம் தேதிக்குள் அவர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு பதிலாக செயற்கை நுண்ணறிவு ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தவும் ஆலோசிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உலகம் முழுவதிலும் உள்ள மெட்டா நிறுவனத்தில் எழுபத்தி இரண்டு ஆயிரம் பேர் பணிபுரிந்து வருகின்ற நிலையில் மெட்டா நிறுவன ஊழியர்களை பணி நீக்கம் செய்துவிட்டு ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்த உள்ளதாக மெட்டா நிறுவனம் ஆலோசித்து வருகின்றமை தொடர்பில் பல்வேறு தரப்புகளிடமிருந்து தற்போது கருத்துக்கள் வெளியாகி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.